ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எதில் முதலீடு பண்ணலாம், கோல்டில் பண்ணலாமா இல்லை சில்வரில் பண்ணலாமா? ஸோ அதை நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஸோ நம்ம ஏன் முதல்ல அதில் இன்வெஸ்ட் பண்ணணும், அதெல்லாம் நமக்கு ப்ராஃபிட் கிடைக்குமா அப்படிங்கிறத யோசித்து பார்க்கணும். ஸோ அதனால் அது எவ்வளோ தூரம் நமக்கு வந்து ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணி கொடுக்கும், அதெல்லாம் திங்க் பண்ணிட்டு தான் நம்ம இறங்கணும். ஸோ ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ். நீங்கள் வந்து கோல்டு இடிஎஃப்பில் இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் டிஜிட்டல் கோல்டு, டிஜிட்டலில் silver வாங்கினீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஃபிசிக்கலாக நீங்கள் வாங்கும்போது அதோட ஸ்டோரேஜை நீங்கள் பார்த்து திங்க் பண்ணி பார்க்கணும். அதை வந்து நம்ம பாதுகாப்பாக வச்சுருக்க முடியுமா, அதுக்கு இன்சூரன்ஸ்லாம் இருக்கா, ஸோ அந்த அசசிபிலிட்டி, இன்சூரன்ஸ் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வாங்கணும். இன்னும் மூணாவதாக பார்த்திங்க அப்படின்னா, ரெண்டும் சேம் டைமில் இன்க்ரீஸ் ஆகுதா, இல்லை ஒன்று மட்டும் ரொம்ப ஹையாக ஏறிட்டு இன்னொன்று வந்து ரொம்ப ஸ்லோவாக ஏறுதா, ஸோ இதெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா சைனா யூஎஸ் நான் வந்து ட்ரேடிங் வார் நடந்துகிட்டு இருக்குது. அதாவது எப்படின்னா, சைனாவிட்ட வந்து பவர் இருக்குது, அவன் எக்கனாமிக்கு நல்லா இருக்குது. ஸோ அவங்க வந்து அதை ஃபோல்டுனஸாக ஃபேஸ் பண்ணுறாங்க. பட் இந்தியாவோட எக்கனாமிக் பார்த்திங்கன்னா கம்பேர் பண்ணும்போது, சைனாவோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. ஸோ அதனால் நம்மளோட நம்ம இந்தியாவோட மார்க்கெட்டு, நம்ம அந்த கோல்டு, தங்கம், silver, வெள்ளி விலையெல்லாம் ஏறதுக்கு காரணமே இந்தியாவோட எக்கனாமிக் வந்து வீக்காக இருக்கிறது தான் காரணம். ஸோ இப்போ ரீசெண்டாக சைனா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வந்து பேட்ரி வெஹிக்கிள், அதாவது இப்போனா இவி வெஹிக்கிள் இருக்குல்ல, அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன் ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதில் மோஸ்ட்லி வந்து வெள்ளி, காப்பர்லாம் யூஸ் பண்ணுறாங்க அந்த பேட்ரியில். ஸோ அந்த எக்ஸ்போ எக்ஸ்போர்ட்டை வந்து இப்போ அடுத்த நாட்டுக்கு அனுப்புறதை வந்து இப்போ டோட்டலாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாம் அந்த இந்த ரீசன்லாம் தான் இந்த தங்கம் வந்து தங்கம் தங்கத்தை விட வெள்ளி விலை ஏறுறதுக்கு மெயினான ரீசன் பார்த்திங்கன்னா இந்த ரீசன் தான். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக தாய்லாந்து வந்து பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ தாய்லாந்துலேருந்தும் வெள்ளி வந்து வெளியில் அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ரீசெண்டாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட் எப்போ பார்த்திங்கன்னா வர மார்ச் முப்பத்தொன்று வரைக்கும் அவங்க எந்த எக்ஸ்போர்ட்டும் பண்ண மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து தங்கம் ஏறுறதுக்கான, வெள்ளி தங்கம் விலை ஏறுறதுக்கான மெயின் காரணங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தங்கத்தை வெள்ளிலாம் இப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணி நாளைக்கு விற்கிற மாதிரி ஐடியா இருந்தால் நீங்கள் வாங்கக்கூடாது. எப்படின்னா இன்றைக்கி எக்ஸாம்பிள் இப்போ வெள்ளி விலை பார்த்திங்கன்னா ஐநூறுரூவா வந்துருச்சு ஒரு கிராமு. ஸோ நான் திருப்பி நான் நாலு நாளில் விற்றுறேன் அப்படிங்கிறத, வெள்ளி வந்து எவ்வளோ ஸ்பைக்காக ஏறுதோ அவ்வளோ ஸ்பைக்காக இறங்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு வாங்கணும். ஆனால் கண்டிப்பாக அதோட வந்து சில்வர், அதாவது வெள்ளிக்கு இண்டஸ்ட்ரீஸோட க டிமாண்ட் வந்து நிறையா இருக்குது. ஸோ ஏன்னா எல்லா இண்டஸ்ட்ரீஸ்லேயும் நம்ம ஃபோன் தயாரிக்கிறதா இருக்கட்டும், பைப்பு, silver நிறையா வந்து எல்லா இண்டஸ்ட்ரீஸ்லேயும் வந்து silver வந்து இன்றைக்கி டிமாண்ட் இருக்குது. ஸோ அதனால் வந்து சில்வரோட ப்ரைஸ் ஆனால் இறங்கும், அந்தளவுக்கு இறங்குமான்னு நமக்கு தெரியாது, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதான் இப்போ சொன்ன மாதிரி ஒய் வந்து நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணாலும் ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். இதுதான் மெயின் ஃபஸ்ட்டு ரீசனு. ஏன் இந்த விலை வந்து இப்போ ஏறுறதுக்கு இன்னொரு ரீசன் பார்த்தீங்கன்னா, இந்த யூஎஸ் அதாவது பார்த்திங்கன்னா யூஎஸ் டாலரை வந்து இப்போ வீக் ஆகுது. எல்லோரும் யூஎஸ் டாலரில் முன்னாடி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ எல்லோரும் என்ன பிளான், எல்லா கண்ட்ரியும் என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா யூஎஸ் டாலரோட அமெரிக்க டாலரை வந்து அதோட மதிப்பை வந்து கம்மி பண்ணிவிட்டு எல்லாம் தங்கத்துலேயும் வெள்ளிலையும், அதாவது மெட்டலில் தங்கம், வெள்ளி, காப்பரு, பிராஸ் இந்த மாதிரி எல்லா மெட்டீரியல்லையும் வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இறங்கிட்டாங்க. அதாவது எப்படின்னா இன்வெஸ்டர்லாம் இருப்பாங்கள்ல ஷேர் மார்க்கெட்லேருந்து, ஸோ அவங்க வந்து யூஎஸ் டாலரை வந்து விட்டுட்டு ஸோ எல்லாம் மெட்டலில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் வந்து எல்லா நாட்டு இன்வெஸ்டரும் இதில் வந்து இந்த மெட்டலில் இறங்குறதுனால ஸோ டிமாண்ட் ஏற்படுது. அந்த டிரைவிங் டிமாண்ட் ஏற்படுறதுனால அந்த அதனாலேயே மெயின் ஃபஸ்ட்டு ரீசனே அதுதான். அந்த டிமாண்ட் ஏற்படுறதுனால தான் இந்த விலை வந்து பீக்காக போகுது. அது இல்லாமல் இப்போ ரீசெண்டாக அந்த பேன் பண்ணதுனால சைனாவும் தாய்லாந்தும் பேன் பண்ணதுனால ஆசியா கண்ட்ரியில் இன்னும் அந்த வெள்ளி கிடைக்கல. ஸோ அதோட கிடைக்காதனால பேன் பண்ணதுனால டிமாண்ட்னால இன்னும் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. இது ரெண்டாவது பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணுறது. அது ஒரு ஒரு பேங்கும் மெயினாக யூஎஸில் ஃபெடரல் ரிசர்வ் பேங்கில் க கட் பண்ணுற அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டுனால இன்னொரு சான்ஸ் இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுன்னு ஒரு சான்ஸ் இருக்குது. அப்புறம் சென்ட்ரல் பேங்க் ரிசர்வ், அதாவது நம்ம ஆர்பிஐ மாதிரி எல்லா பேங்கும் வந்து ஸோ கோல்டு இப்போ கோல்டையும் வெள்ளியும் வந்து வாங்கி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. யூஎஸ் டாலர் கையில் விட்டுட்டு அதை வீக் பண்ணிவிட்டு ஸோ இதை வந்து மெயினாக பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அந்த டிமாண்ட்னால இந்த இதாகுது. இப்போ இன்னொரு ரீசன் பார்த்தீங்கன்னா இப்போ க்ரீன்லாந்தை வந்து அமெரிக்கா கைப்பற்ற நினைக்குது. ஸோ அந்த அந்த ரீசனை வந்து இன்னொரு ரீசனு, அதாவது ஜியோ பாலிட்டிக்கல்னால் உலகத்தில் அந்த நடக்கிற வார், ரஷ்யா உக்ரைன் வார் நடந்துச்சுல, அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கும்போது ஒரு அன்சர்டனிட்டி ஃபீல் ஆகும்போது கண்டிப்பாக அதோட ப்ரைஸ் ஏற தான் செய்யும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர், அதான் இந்த இப்போ ஷே ஷேர் மார்க்கெட்லேருந்து எல்லாம் வந்து ஸ்ட்ராங்காக வந்து இப்போ இப்போ வந்து டிமாண்ட் பண்ண இது இருக்குன்னா இந்த மெட்டலில் தான் உங்களுக்கு டிமாண்ட் இருக்குது. எல்லோரும் இங்கே இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால தான் அதனால தான் அது இந்த மெ இது ஃபஸ்ட்டு ரீசனே மெயின் இது வந்து பார்த்திங்கன்னா ஏன் ப்ரைஸ் ஏறுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் வாங்கணும். திருப்பி இந்த இந்த உலகத்தில் அதாவது பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் அதாவது சுமூகமாகிடுச்சு அப்படின்னா ப்ரைஸ் திருப்பி ட்ராப் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல, வெள்ளி நீங்கள் வந்து அதை எப்படின்னா வெள்ளி ஒரு ஒரு கிலோ வெள்ளி நீங்கள் எவ்வளோ விற்கலாம், அதை ஒரு கிலோ தங்கம்னா எவ்வளோ இருக்கும். ஸோ அதை நீங்கள் இந்த நீங்கள் ஃபிசிக்கலாக ஸ்டோரேஜ் பண்ணணுன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இடம் தேவை. அதாவது எப்படின்னா நீங்கள் வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் ஓகே, ஃபிசி அதாவது சில்வரில் பண்ணாலும் ஓகே, நீங்கள் இடிஎஃப், டிஜிட்டல் பாண்டு இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா நோ ப்ராப்ளம். பட் ஃபிசிக்கலாக நீங்கள் பண்ணும்போது அதை ஸ்டோரேஜ் இடம் இருக்கா, ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து அதை பாதுகாப்பாக வச்சுருக்க முடியுமா, அதெல்லாம் திங்க் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கணும். இன்னொரு பார்த்தீங்கன்னா கோல்டு சில்வர் ரேஷியோ பார்க்கணும். இன்றைக்கி வந்து எப்படின்னா கிராம் வந்து அதாவது கோல்டு ஒரு கிராம் வந்து பதினஞ்சாயிரரூவா இருக்குது. சில்வர் பார்த்திங்கன்னா ஒரு கிராம் நானூறுரூவா வந்துருச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா இந்த இந்த ப்ரைஸ் வந்து நானூறுரூவா பா ஆக்சுவலாக ஒன் இயருக்கு முன்னாடி அரௌண்ட் ஹண்ட்ரடு கீழே தான் இருந்துச்சு, இப்போ நானூறுரூவா வந்துருச்சு. ஸோ ஸ்பைக்காக அதாவது எப்படின்னா ரொம்ப வேகமாக வெள்ளி ஏறிக்கிட்டு வருது. பட் இறங்குமான்னு நமக்கு தெரில, அது போக போக தான் பார்க்கணும். ஆனால் சான்ஸ் இருக்குது இறங்குறதுக்கு. எவ்வளோ சீக்கிரம் ஏறுதோ அவ்வளோ சீக்கிரம் கீழே இறங்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது கோல்டு பார்த்திங்கன்னா நீங்கள் ஓ அதாவது எப்படின்னா இந்த ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா, இந்த எக்ஸாம்பிள் ஒரு கோல்டு பிஸ்கட் வச்சுருந்தீங்கன்னா அது ஈக்குவல் டு முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு gold bis silver biscuit equal to. So நீங்கள் அதை வந்து அந்த அந்த அளவுக்கு நீங்கள் வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த இடம் அந்த அளவுக்கு உங்களுக்கு இடம் வேணும் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு. அது நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கிறது மாதிரி பார்க்கணும். பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா எவ்வளோ மூணாவது ரீசன், இது எவ்வளோ ரெண்டு சேமாக ஏறுதா அப்படின்னு பார்க்கணும்னு சொன்னோம்ல. இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலேருந்து நம்ம ஒரு ரிப்போர்ட் எடுத்திருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலராக தெரியுது பாருங்கள். இது வந்து வெள்ளி எவ்வளோ டாப்பில் எதாவது எப்படி ஏறி இருக்கு பாருங்கள். ஸ்பைக்கு ரொம்ப ஹையாக ஏறி இருக்குது. ரொம்ப ரொம்ப அதாவது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் you இது வந்து எல்லாம் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சொல்லுவாங்க யூஎஸ் டாலரில் மதிப்பில். இதெல்லாம் ஒரு அவுன்ஸு, ஒரு அவுன்ஸுனால் ஆல்மோஸ்ட் கேஜி கணக்கில் வரும். ஸோ எவ்வளோ குயிக்காக மேலே வெள்ளி ஏறிக்கிட்டு திருப்பி அதே ஏறின குயிக்கில் ஒரு சர்டன் டைம்லேயே ஒன் இயர்க்குள்ளேயே திருப்பி ரிட்டன் கீழே வந்துருச்சு. பொத்துன்னு வந்து தங்கத்தை விட கீழே வந்து, ஸோ தங்கத்தை விட கீழே தான் ட்ராவல் பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்தி ப பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்து அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா தங்கம் தான் ஓரளவுக்கு அப்படியே மேலே ரீச் ஆகிட்டுருக்கு. பட் தங்கத்தை விட கீழே கம்மியாக இருந்தது. திருப்பி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்த்தீங்கன்னா தங்கத்தை விட மேலே ஏறிட்டு ஸ்பைக்காக ஏறிட்டு போயிட்டு திருப்பி தங்கத்தை விட ரொம்ப ட்ராப்பாக கீழே வந்து விழுந்துருச்சு தங்க இது வெள்ளி. திருப்பி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா திருப்பி வெள்ளி அதே மாதிரி ஸ்பைக்காக ஏறிட்டு திருப்பி கொஞ்சம் ட்ராப் ஆச்சு, அப்படியே கொஞ்சம் கிராஜுவலாக வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தங்கத்தெல்லாம் தாண்டி போயிடுச்சு, மேலே கிராஃப் போயிடுச்சு. ஸோ இந்த இந்த பிரச்சனை உலகளாவிய பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி அதோட விலை வந்து கண்டிப்பாக இறங்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் பார்த்து எதில் பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த கிராஃப் உங்களுக்கு ஒரு அளவு ஐடியா கொடுக்கும். தங்க விலை இறங்கும், பட் ஆனால் கண்டிப்பாக அந்த கிராஜுவல் இன்க்ரிமெண்ட்டு உங்களுக்கு திருப்பி ஏறிடும் விலை. பட் வெள்ளி வந்து இறங்குச்சுன்னா ஏறுறதுக்கு உங்களுக்கு நாளாகும் பார்த்துங்க. அடுத்த இப்போ நாலாவது சொன்னது வந்து சைனா வந்து பேன் பண்ணிருக்கிறது. எப்படின்னா எக்ஸ்போர்ட் பண்ணுறது எல்லாமே ரீசெண்டாக வந்து பேன் பண்ணிட்டாங்க. எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இந்த மாதிரி வெள்ளி தங்கம் சம்மந்தப்பட்ட பொருள்கள் எல்லாமே ஏற்றுமதி வந்து அவங்க வந்து பேன் பண்ணிட்டாங்க. ஸோ எதுக்காகனா அவங்க வந்து யூஎஸோட யூ அமெரிக்க டாலரை வந்து சரி சரிவுபடுத்தணும் அப்படிங்கிற பிளானில் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா அவங்கள்ட்ட எக்கனாமிக் இருக்குது, சைனால்ட்ட எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் அவங்க பயப்படாமல் ஃபேஸ் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்து வந்து பேன் பண்ணிட்டாங்க. தாய்லாந்து வந்து எப்படின்னா அவங்களும் வந்து இப்போ ரீசெண்டாக வெள்ளி ஏற்றுமதியை நமக்கு மோஸ்ட்லி தாய்லாந்தில் தான் வெள்ளி வருது. ஸோ அவங்க வந்து வெ டோட்டலாக வந்து எக்ஸ்போர்ட்டை இப்போ ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா மார்ச் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வெள்ளி நமக்கு கிடைக்காதனால தங்கத்தை விட இன்னும் வெள்ளி ப்ரைஸ் வந்து ஏறிக்கிட்டே போகுது. இப்போ கடந்த ஒரு வருஷமாக நான் ரிப்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்துக்கும் வெள்ளிக்கும், ஸோ தங்கத்தை விட சில்வர் வந்து ஸ்பைக் அந்த பா ஸ்பைக்கை பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ப எவ்வளோ எவ்வளோ தங்கம் வந்து கிராஜுவலாக இங்கே இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்கு. பட் வெள்ளி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லெவல் வரைக்கும் போயிட்டு நவம்பரில் நவம்பருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மூணு மாதத்துல ரொம்ப ஸ்பைக்காக ஏறி இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப வெள்ளி வந்து தங்கத்தை விட அதிகமாக ஏறிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் வாங்குறதா இருந்தால் பார்த்து வாங்க, எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களோட அபிப்பிராயம், பார்த்து வாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து சில் எவ்வளோ ப்ரைஸ் கம்பேர் பண்ணி பார்த்து வாங்கணும். நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல, இது வந்து பன்னெண்டு டைம்ஸ் எப்படின்னா இப்போ இல்லை இல்லை இப்போ வந்து ரொம்ப அரௌண்ட் ஃபிஃப்டி டை டைம்ஸுக்கு மேலே போயிடுச்சு. க சில்வரோட கம்பேர் பண்ணும்போது, அதாவது கோல்டை கம்பேர் பண்ணும்போது சில்வர் வந்து ஃபிஃப்டி டைம்ஸ்க்கு மேலே போயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் இயரில் மேபி இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் மேபி வெள்ளி வந்து இறங்கிறதுக்கு சான்ஸ் இருக்கலாம். ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு அது இந்த மாதிரி நீங்கள் வாங்குங்க. ஓகே.
Thanks for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள்.